إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அன்புள்ள சகோதரர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹுடைய பேரருளால் நாம் எல்லாம் அல்லாஹுடைய வீட்டிலே கடமையான இஷா தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும், அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையில் அமுல்படுத்த வேண்டும் என்றும், இதன் மூலமாக நாளை மறுமையிலே சுவர்க்கச் சோலையிலே நுழைய வேண்டும் என்ற பேராசையோடு நம்முடைய ஓய்வு நேரங்களை பெரிதாக பொறுப்பெடுக்காமல் அல்லாஹுக்காக வழங்கி இங்கு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தூய்மையான எண்ணங்களுக்கேற்ப நற்கூலிகளை வழங்கி அருள் புரிவானாக என்று ஆரம்பத்திலே துஆ செய்து கொள்கிறேன். அன்புள்ளவர்களே, உணர வைக்கும் உதாரணங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே பல உதாரணங்களை அல்லாஹ் கூறுகிறான். அதுபோன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல்வேறு உதாரணங்களை நமக்கு கூறி விளக்கம் கொடுக்கிறார்கள். பொதுவாகவே அல்லாஹ் கூறக்கூடிய உதாரணம் இருக்குது அல்லவா, அது நாம் சொல்லக்கூடிய உதாரணம் போன்று கிடையாது. அல்லாஹ் ஒரு உதாரணத்தை சொல்கிறான் என்றால் அது யுக முடிவு நாள் வரையிலும் அந்த உதாரணம் நிலைத்திருக்கும், முரண்படவே செய்யாது. நம்ம ஒரு உதாரணம் சொன்னோம் சொன்னால் அது முரண்பட்டு விடும், காலத்தால் மாறிவிடும். டைம் is gold அப்படின்னு சொல்லுவோம், அது ரொம்ப ஓல்டாயிருச்சு. அது நேரம் என்பது தங்கத்தை போன்று. இல்லை இல்லை, தங்கத்தை கொடுத்தாலும் போன நேரத்தை வாங்க முடியாது இல்லையா? அதே போன்று தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரை அதுவும் கிடையாது. நம்முடைய ஷரியத் அடிப்படையில் எப்போ வேண்டுமானாலும் மனிதன் மாற முடியும், அல்லாஹுடைய நேர்வழியை பெற முடியும். அதே போன்று ஐந்தில் வளையாதது ஐம்பதிலும் வளையாது என்பதும் சரியான உதாரணம் கிடையாது.
அப்போ அல்லாஹுடைய நேர்வழியை படித்து நாம் சிந்தித்து செயல்பட்டால் எந்த வயதும் நமக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்படி நாம் சொல்லக்கூடிய உதாரணங்கள் சில நேரங்கள் அது சரியாக இருக்கும், பல நேரங்கள் அது முரண்பட்டு விடும். ஆனால் ரப்புல் ஆலமீன் ஒரு உதாரணத்தை சொல்கிறான் என்றால் மறுமை நாள் வரைக்கும் அது முரண்படவே செய்யாது. யாராவது முரண்பட்டிருக்கு என்று இதுவரையிலும் சொல்லியிருக்கிறார்களா? இனிமேலும் சொல்வார்களா? சொல்லவே முடியாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். உதாரணத்தை அல்லாஹ் ஏன் சொல்றான்? மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, இதன் மூலமாக அவன் நேர்வழியை அடைய வேண்டும் என்பதற்காக தான் குர்ஆனின் நெடுகிலும் பல உதாரணங்களை அல்லாஹ் சொல்கிறான். உதாரணமாக அல்லாஹ் சொல்வது என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதில் நேர்வழி இருக்கிறது, சிந்திப்பவர்களுக்கு அதில் நிறைய அறிவுரைகள் இருக்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வீணுக்காக உதாரணங்களை சொல்லவில்லை. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், ஒத்தில்கல் அம்சாலு நத்ரிபுஹா லின்னாஸ் லஅல்லஹும் யதஃபக்கரூன். இந்த உதாரணங்களை நாம் மக்களுக்கு சொல்வது என்பது அவர்கள் உணர வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லும்போது, வலகத் தரபுனா லின்னாஸ் ஃபீ ஹாதல் குர்ஆனி மின் குல்லி மஸல் லஅல்லஹும் யததக்கரூன். நிச்சயமாக நாம் இந்த குர்ஆனிலே பல்வேறு உதாரணங்களை கூறியிருக்கிறோம், அவர்கள் நல்லுணர்வு பெற வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லும்போது, எத்தனையோ உதாரணங்களை மக்களுக்கு கூறுகிறோம், இதை அறிந்தவர்கள் தான் விளங்க முடியும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு சொல்கிறான். அன்புள்ளவர்களே, சலஃபு சாலிஹீன் சஹாபாக்கள் குர்ஆனை ஓதும்போது அழுவார்களாம். ஏன் அழுகிறார்கள்? அல்லாஹ் உதாரணங்களை சொல்கிறானே, நமக்கு விளங்க முடியலையே, சில உதாரணங்கள் புரிய முடியவில்லையே என்று அவர்கள் அழுவார்களாம். ஏன்னா அல்லாஹ் சொல்லும்போது இதை அறிந்தவர்கள் தான் விளங்க முடியும், இந்த உதாரணங்களை புரிய முடியும் என்று அல்லாஹ் சொல்கிறானே, நமக்கு இது விளங்கலையே அப்படின்னு அழுவார்கள் என்ற குறிப்பை நம்ம பார்க்கிறோம். அன்பானவர்களை, இன்றும் சரி, புதியதாக Islam த்தை தழுவக்கூடியவர்கள் அல்லாஹ் சொல்லக்கூடிய உதாரணங்களை சிந்தித்து Islam த்தின் பக்கம் வருகிறார்கள். சுபஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயம். எனவே அல்லாஹ் தஆலா குர்ஆனில உதாரணம் சொல்றான்னா அது ஒரு சாதாரண விஷயமாக இருக்காது. அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லும்போது, இன்னல்லாஹ லா யஸ்தஹி அன் யத்ரிப மஸலம் மா பஊதத்தன் ஃபமா ஃபௌகஹா. நிச்சயமாக அல்லாஹ் உதாரணம் சொல்வதற்காக ஒரு அற்ப கொசுவை சொல்வதற்கு கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அற்ப கொசுவை கூட உதாரணமாக சொல்வதில் வெட்கப்பட மாட்டான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான்.
அதாவது கொசுவாக இருந்தாலும் சரி, கொசுவுக்கு மேலே உள்ள படைப்பினங்கள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் உதாரணமாக சொல்வதில் வெக்கப்பட மாட்டான். இது அல்லாஹ் சொல்லிட்டு சொல்கிறான். இது அல்லாஹ் சொல்லும்போது என்ன சொல்கிறான்னா, ஈமான் கொண்டவர்கள், நம்பிக்கை கொண்டவர்கள் தெளிவாக இந்த உதாரணங்களை அறிந்து கொள்வார்கள், இது ரப்பிடமிருந்து தான் வந்தது என்று. அதே போன்று இறை மறுப்பாளர்கள் அவர்கள் எப்படி இதை எடுத்துக்கொள்வார்கள் என்றால், மாதா அராதல்லாஹு பிஹாதா மசலா, அல்லாஹ் இந்த உதாரணத்தை கொண்டு என்ன நாடுறான்? கொசுவை பற்றி பேசுகிறான், உதாரணமாக சொல்கிறான், சிலந்தி பூச்சை பற்றி பேசுகிறான், அதே போன்று ஈயை பற்றி பேசுகிறான், நாயை பற்றி பேசுகிறான், கழுதையை பற்றி அல்லாஹ் சொல்லி இப்படியெல்லாம் அல்லாஹ் உதாரணங்களாக இதெல்லாம் சொல்கிறானே, அல்லாஹ் இதில் என்ன நாடுறான் அப்படின்ட்டு எல்லாம் இறை மறுப்பாளர்கள் கேட்கிறார்கள். அல்லாஹ் சொல்லிட்டு சொல்கிறான், இப்படித்தான் இந்த உதாரணங்கள் மூலமாக அல்லாஹ் பலரை வழிகெடுக்கிறான். அல்லாஹ் இந்த உதாரணங்கள் சொல்வதின் மூலமாக பலரையும் அல்லாஹ் நேர்வழியிலே செலுத்துகிறான். சுப்ஹானல்லாஹ். அப்போ உதாரணமாக அல்லாஹ் சொல்வது என்பது அது ஒரு மனிதனை நேர்வழிக்கு கொண்டு போய் அது சேர்க்கும். அதே சமயத்தில் அதை அற்பமாக கருதினால், அலட்சியப்படுத்தினால், இறைவனை மறுத்தால் அது அந்த உதாரணம் அவனுக்கு வழிகேட்டில கொண்டு போய் சேர்த்துவிடும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசனத்தில் சொல்கிறான். அன்புள்ளவர்களே, அல்லாஹு தஆலா குர்ஆனில பல உதாரணங்களை சொல்கிறான். உலகத்தை பற்றி எல்லாம் பேசுகிறான். இன்னைக்கு நம்ம இந்த துன்யாவில் இதனுடைய சுகங்களை அனுபவிப்பதற்காக நம்ம எல்லோருமே சிரமப்படுறோம், கஷ்டப்படுறோம். அதுக்காகத்தான் நம்ம ஒரு 100 நாட்டை விட்டு, சொந்த நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு வந்திருக்கிறோம். எல்லோருமே சம்பாதிக்க தான் வந்திருக்கிறோம். அதே சமயத்தில் இந்த உலகத்தின் யதார்த்தத்தையும் நம்ம விளங்கணும் அப்படின்றதுக்காக அல்லாஹ் உதாரணமாக சொல்கிறான். இஅலமு, மக்களே அறிந்து கொள்ளுங்கள், அன்னமல் ஹயாத்து துன்யா லஇபுன் வலஹ்வுன் வஸீனத்துன் வதஃபாஹுரும் பைனக்கும் வதகாசுருன் ஃபில் அம்வாலி வல் அவுலாத். மக்களை அறிந்து கொள்ளுங்கள், இந்த உலக வாழ்க்கை என்பது அது ஒரு வீணானது, விளையாட்டானது, அது ஒரு அலங்காரமானது, உங்களுக்கு மத்தியிலே பெருமை பாராட்டு பேசக்கூடியது, பொருளாதாரங்களை உங்களுக்கு மத்தியிலே அதை அதிகப்படுத்தி கொள்வது, அதே போன்று குழந்தை செல்வங்களை அதிகப்படுத்தி கொள்வது, இதுதான் இந்த உலகம்.
என்றெல்லாம் சொல்லிட்டு, இந்த உலகம் எப்படிப்பட்டது என்றால் கமசலி கைசின், ஒரு மழை நீரை போன்றது. இந்த உலகமே ஒரு மழை நீரை போன்றது. அந்த மழை எப்படிப்பட்ட மழை? அஜபல் குஃபார், விவசாயிகளை ஆச்சரியப்படுத்துகிறது. நபாத்துஹு, அதனுடைய விவசாயம் பெருகும்போது விவசாயிகளை ஆச்சரியப்படுத்துகிறது. சும்ம யஹீஜு ஃபதராஹு முஸ்ஃபர்ரா, பிறகு அது மஞ்சளா மாறிவிடுகிறது. சும்ம யகூனு ஹுத்தாமா, பிறகு அது கூலமாக மாறிவிடுகிறது. இதுதான் இந்த உலகம். இதை அல்லாஹ் சொல்லிட்டு முடிக்கும்போது அல்லாஹ் சொல்றான், ஒமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தாஉல் குரூர். இந்த உலக வாழ்க்கை என்பது அற்ப இன்பம் தவிர வேற ஒன்றுமே இல்லை. இதுதான் இந்த உலகம் அப்படின்னு அல்லாஹ் உதாரணமாக சொல்கிறான். இந்த உலகத்துக்காக வேண்டிதான் நம்ம இவ்வளோ உழைக்கிறோம். ஆனால் அந்த உலகத்தின் யதார்த்தம் அல்லாஹுடைய பார்வையில் எப்படி என்றால் இவ்வளோதான். ஒரு மழை பொழிந்தா என்ன அந்த விவசாயத்திற்கு என்ன செழிப்பு கிடைக்குமோ அவ்வளவுதான். இதுதான் இந்த உலக வாழ்க்கை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சந்தர்ப்பத்தில் பிராக்டிக்கலாக உதாரணமாக சொல்லி காட்டுறாங்க. ஒரு மார்க்கெட்டுக்கு போகிறாங்க, ஆடு ஒன்று, ஒரு ஆட்டுக்குட்டி செத்து இருக்குது. அதை கடந்து போகிறாங்க, திரும்ப வந்து அந்த ஆட்டுக்குட்டியை எடுக்கிறாங்க. காது பகுதி, அந்த காது அதில் வந்து கொஞ்சம் கோளாறாக இருக்குது, காது பிரச்சனை. ஆனால் அது இறந்து போன ஆட்டுக்குட்டி தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துன்யாவை மக்கள் புரியணும் அப்படின்றதுக்காக அந்த காது பகுதியை பிடிச்சிக்கிட்டு இதை யாராவது திருகத்தை கொண்டு அதுக்கு பகரமாக வாங்கிக்கிடுவீங்களான்னு கேட்குறாங்க. அப்போ மக்கள்லாம் சொன்னாங்க, அதை எப்படி வாங்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது உங்களுக்கு சொந்தமாக வச்சுக்கிறதுக்கு சும்மா வச்சுக்கிறதா விரும்புவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. காசு வேண்டாம், திருகம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். சரி, இது சும்மா தந்தால் சும்மா வாங்கிக்கிடுவீங்களா? அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, உயிரோடு இருந்து அந்த காது ஒழுங்காக இல்லாட்டாலே அது புரோஜனம் இல்லையே. இப்போ அது இறந்ததுக்கு பிறகு அதுவும் இந்த பிரச்சனையை வச்சு எப்படி அது வந்து எங்களுக்கு என்ன பயன் தரும்? எதுவுமே பயன் தராதே அப்படின்ட்டு சொன்ன உடனே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதாம்மா உலக வாழ்க்கை. சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ ப்ராக்டிக்கலாக சொல்கிறாங்கன்னு பாருங்க. அதே மாதிரி ஒரு விரலை தண்ணீரில் முக்கி அதுலேருந்து வெளியே எடுத்த பிறகு சொட்ட சொட்ட எவ்வளோ வருதோ, இதுதான் இந்த உலகத்தினுடைய அளவு அல்லாஹுடைய பார்வையில். சுபஹானல்லாஹ், குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த உலக வாழ்க்கை அற்ப இன்பம்தான் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன் நெடுகிலும் சொல்வான்.
அப்போ இந்த உலகத்தை யதார்த்தமாக நம்ம புரியணும் அப்படின்றதுக்காக ரப்புல் ஆலமீன் நமக்கு பல்வேறு உதாரணங்களை சொல்லி விளக்குறான், நமக்கு உணர்த்துகிறான். உணர வைக்கும் உதாரணங்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல்வேறு உதாரணங்களாக அல்லாஹ் சொல்கிறான். அதே மாதிரி அன்புள்ள சகோதரர்களே, நம்மகிட்ட இருக்கக்கூடிய கொள்கை ஈமான் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதை அல்லாஹ் எப்படி உதாரணமாக சொல்கிறான்னு பாருங்க. அலம் தர கைஃப லரபல்லாஹு மசலன் கலிமத்தன் தையிபத்தன் கஷஜரத்தின் தையிபா அஸ்லுஹா சாபித்துன் வ ஃபருஹா ஃபிஸ் ஸமா துதி உகுலஹா குல்ல ஹீனின் பிஇத்னி ரப்பிஹா வயத்ரிபுல்லாஹுல் அம்சால லின்னாசி லஅல்லஹும் யதஃபக்கரூன். நபியே, அல்லாஹ் ஒரு நல்ல வார்த்தைக்கு எவ்வாறு உதாரணமாக சொல்கிறான் என்பதை நீங்கள் கவனிக்கவில்லையா? அந்த நல்ல வார்த்தை என்பது ஒரு நல்ல மரத்தை போல. அந்த நல்ல மரத்தினுடைய வேறு ஆழ பதிந்திருக்கும், அதனுடைய கிளையோ வானளாவிய அளவிற்கு அது படர்ந்து விரிந்து போயிருக்கும். இதை நபியே நீங்க கவனிக்கலையா? இந்த மரத்தினுடைய கனிகளோ ஒவ்வொரு காலத்திற்கும் இதை படைத்த ரப்புனுடைய அனுமதியை கொண்டு கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹு தஆலா மக்களுக்கு இது மாதிரி உதாரணங்களை உணர வேண்டும் என்பதற்காக சொல்கிறானே நபியே, நீங்கள் கவனிக்கவில்லையா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மரத்தை ஒப்பிட்டு ஈமானுக்கு கொள்கைக்கு உறுதியான ஒரு மரம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சந்தர்ப்பத்தில் பேரித்தம் பழத்தை கையில் கொலையோடு வைத்து சபையில் உட்கார்ந்து இருக்கும்போது பிராக்டிக்கலாக சொன்னாங்க. உதாரணமாக, தோழர்களே, இன்ன மின ஷஜரி ஷஜரா, மரங்களில் ஒரு மரம் இருக்குது, லா யஸ்குத்து வரக்குஹா, அதனுடைய இலை கீழே விழாது, அது ஒரு முஸ்லிமுக்கு ஒப்பானது அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது என்னான்னு சொல்லுங்களேன், ஃபஹத்திசூனி மாஹிய, அது என்ன மரம் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு கேட்குறாங்க. பெரும் பெரும் சஹாபாக்கள்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ எல்லாரும் வந்து இது என்ன மரமாக இருக்கும் அப்படின்னு சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு மரத்தினுடைய பெயர்களாக சொல்கிறாங்க. ஆனால் அந்த சபையில் இருந்த உமர் ரலியல்லாஹுனுடைய மகன் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க வந்து சொல்கிறாங்க, பின்னாடி சொல்கிறாங்க, எனக்கு எந்த மரம்னு தெரியும், அது என் மனசுக்கு வந்துடுச்சு, ஆனால் பெரியவர்கள்லாம் இருக்கிறதுனால நான் சின்னவன் எப்படி போய் நான் எடுத்து சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க பின்னாடி சொல்கிறாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விளக்குறாங்க. அது என்ன மரம் தெரியுமா? அதான் பேரித்தம்பழம். தான் கையில் வச்சுக்கிட்டே குழுவோட தான் சொல்கிறாங்க, கையில் வச்சுக்கிட்டே தான் சொல்கிறாங்க. ஆனால் யாரும் பதில் சொல்லலை சபையில்.
அதான் பேரித்தம்பழம். அந்த பேரித்தம்பழம் சும்மா கிடையாது. அது எல்லா வகையிலும் அது மக்களுக்கு பயன் தந்துக்கிட்டே இருக்கும். அதில் ஒன்றும் வீணாக போகாது. சுபஹானல்லாஹ், அதனுடைய இலை சும்மா கீழே விழாது. அவ்வளவு ஸ்ட்ராங்கான மரம். ஈமான் என்பது ஒரு முஸ்லிமுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும், பேரித்தம்பழத்தை போல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணமாக சொன்னாங்க. உண்மையிலேயே அந்த ஈமான் நம்மிடத்தில் இல்லை என்றால் நம்ம என்ன நல்ல காரியங்கள் செய்தாலும் அது ஒன்றுமே பிரயோஜனத்தை தராது. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல உதாரணம் சொல்றான். வல்லதீன கஃபரு அஅமாலுஹும் கஸராபின் பிகீஅ யஹ்சபுஹு ல்லம்ஆனு மாஆ ஹத்தா இதா ஜாஅஹு லம் யஜிதுஹு ஷைஆ. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் எவ்வளவு உதாரணம் சொல்றா பாருங்க. இறை மறுப்பாளர்கள், அவன்கிட்ட ஈமான் இல்லை, குஃபுரு தான் இருக்குது. அப்படி இருந்தா அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி தெரியுமா? ஒரு காணல் நீரை போன்றுதான். காணல் நீரை போன்றுதான். அந்த காணல் நீர் எப்படிப்பட்டது அதையும் அல்லாஹ் சொல்றான். தாகித்தவன் அவன் அதை பார்த்து தண்ணீர் தண்ணீர் என்று துடித்து அந்த இடத்திற்கு செல்வான். ஆனா அந்த இடத்துக்கு போயிட்டான் லம் யஜிதுஹு ஷைஆ, எதையும் அவன் பார்க்க மாட்டான். இதுதான் ஒரு இறை மறுப்பாளருடைய செயல்கள், இப்படித்தான் இருக்கும். எவ்வளோ அற்புதமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உதாரணமாக சொல்றான்னு பாருங்க. அப்போ ஒரு கல்புல ஈமான் இல்லாமல் குஃபுர் இருந்தால் என்ன நல்ல காரியங்கள் செய்தாலும் நாளை மறுமையில் அது பயன் தராது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, இந்த உலகத்தில் பயன் தரும். இந்த உலகத்தில் இறை மறுப்பாளர்கள் நல்ல காரியங்களை செய்தால் அதற்குரிய கூலியை இந்த உலகத்தில் அனுபவிப்பார்கள். ஆனால் நாளை மறுமையில் எதுவும் கிடையாது. அப்ப அன்புள்ளவர்களை, ஈமான் பேரித்தம்பழத்தை போன்று, அந்த பேரித்தம்பழம் மரம் எப்படி உறுதியோடு இருக்கிறதோ, அதனுடைய அடி வேறு ஆழ பதிந்து இருக்கிறதோ, அதனுடைய கிளைகள் வியாபித்து வானளாவிய அளவிற்கு படர்ந்து போயிருக்கிறதோ, ஒரு முஸ்லிமிடத்தில் ஈமானும் அவனிடத்தில் அகீதா கொள்கையும் உறுதியோடு இருந்து அவனுடைய செயல்பாடுகள் அதை வெளிப்படுத்த வேண்டும். இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாக உதாரணமாக சொல்லி காட்டினாங்க. அதே மாதிரி அன்புள்ளவர்களே, நல்ல காரியங்களை செய்கிறோம், செய்தால் அதுக்குரிய உதாரணம் என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ் கமஸலி ஹப்பா அம்பதத் சபஅ சனாபில் ஃபீ குல்லி சும்புலத்தின் மிஅத்து ஹப்பா வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா. அல்லாஹு அக்பர். அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்கிறார்களே, இவருக்குரிய உதாரணம் என்ன தெரியுமா? ஒரு தானியத்தை போல. ஒரு தானியம்தான் அவங்க செலவு செய்யறது, ஒரு தானியம், ஒரு வித்து.
அந்த வித்து எப்படி வருது? 7 கதிர்களை இது முளைப்பிக்க செய்கிறது. ஒவ்வொரு கதிரிலும் 100 தானியங்கள் உள்ளன. சுபஹானல்லாஹ். செலவு செய்யறது ஒன்று, அது 7 கதிர்களாக மாறி அதில் ஒவ்வொன்றிலையும் 100 கதிர்கள் தானியங்கள்ல அது 7 கதிர்களாக மாறுது. இப்படி இதோட நிக்கல, 100 1 ஏழாவி 100 இதோட நிக்கல. அதெல்லாம் எப்படி சொல்றான்னா, வல்லாஹு யுதாயிஃபு லிமன் யஷா, அல்லாஹ் தான் நாடியவருக்கு இன்னும் பன்மடங்கா மாற்றுவான். சுபஹானல்லாஹ். இப்போ நல்ல காரியங்கள் தான தர்மங்கள் செய்தால் அல்லாஹ் அவர்களை கைவிடுவது இல்லை. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சதக்கா செய்யக்கூடியவனுடைய பொருளாதாரம் ஒரு காலத்திலும் குறையவே செய்யாது, அழிவே கிடையாது. இதுக்கு அற்புதமாக உதாரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்கிறான். அதே மாதிரி இந்த நல்ல காரியங்களை செஞ்சு அதை நம்மளே பாழாக்குற மாதிரி, அந்த காரியங்களை நம்மளே மண்ணள்ளி போடுற மாதிரி அப்படி ஏற்படுத்தி விடவும் கூடாது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த வசனத்திலேயே தொடர்ச்சியாக சொல்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துப்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா கல்லதி யுன்ஃபிகு மாலஹு ரிஆ அன்னாஸ் வலா யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர். ஈமான் கொண்டவர்களே, உங்களுடைய தர்மங்களை பிறருக்கு நீங்கள் எடுத்து சொல்லி காட்டி நோவினப்படுத்தி நீங்கள் பாழாக்கிறாதீங்க. யாரை போல? மக்களுக்காக மக்களுடைய புகழ்ச்சியை எதிர்பார்த்து அவன் அல்லாஹுவை மறுத்து மறுமை நாளையும் மறுத்து இப்படி செய்யக்கூடியவனை போல அது ஆகிவிடும். அதுக்கு என்ன தெரியுமா உதாரணம்? ஃபமஸலுஹு கமஸலி சஃப்வான் அலைஹி துராப். இப்படி செய்கிற தர்மம் இருக்குது, இதுக்கு என்ன உதாரணம் தெரியுமா? ஒரு வழுக்கு பாறையை போல. அந்த வழுக்கு பாறையில மண் இருக்கிறது, வழுக்கு பாறையில மண் இருக்கிறது, மழை பொழிகிறது, அது ஒண்ணுமே இல்லாம அதை அழித்து விடுகிறது. மண் ஒண்ணுமே அந்த பாறையில ஒட்டாது. இது மாதிரி ஆகிரும், அப்படி செஞ்சிடாதீங்கன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கை செய்கிறான். அப்போ நல்ல காரியங்களை செஞ்சா அல்லாஹ்வுக்காக செய்யணும். அது அல்லாஹ்வுக்காக செய்யவில்லை என்றால் ஒரு பாறையில் உள்ள மண் படிந்து இருக்குமே அது மாதிரி தான், அது ஒன்றுக்கு பிரயோஜனத்தை தராது அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உதாரணமாக சொல்லி காட்டுறான். அதே போல அன்புள்ள சகோதரர்களே சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல ஒரு மனிதனுடைய செய்தியை உதாரணமாக சொல்றான். ஒத்லு அலைஹிம் நப அல்லதி ஆத்தைனாஹு ஆயாத்தினா. நபியே, ஒரு மனிதனுடைய செய்தி நீங்கள் மக்களுக்கு எடுத்துச் சொல்வீராக.
அந்த மனிதனுடைய செயல் என்ன? நம்முடைய வசனங்களை எடுத்து சொன்னோம், ஆனால் ஃபன் சலஹ மின்ஹா, அதிலிருந்து அவன் நழுவி விட்டான். ஃபஅத்பாஹு ஷைத்தான், நழுவி விட்டதனால ஷைத்தான் அவனை பின்தொடர்ந்து விட்டான். ஃபகான மினல் காவீன், அவன் வரம்பு மீறி செயல்படக்கூடியவர்கள் ஒருவராக மாறிவிட்டான். இந்த செய்தி நீங்க மக்களுக்கு சொல்லுங்க. வலௌ ஷினா லரஃபஅனாஹு பிஹா, நாம் நாடி இருந்தால் அவனை உயர்த்தி இருந்திருப்போம். வலாக்கின்னஹு அஹ்லத இலல் அர்லி வத்தபா ஹவாஹு, ஆனா அவன் எப்படி ஆகிவிட்டான் என்றால், இந்த பூமியிலேயே நம்ம எப்பவும் நிலையா இருப்போம்னு அவன் நினைச்சுக்கிட்டான். மட்டும் இல்லை, தன்னுடைய மனோ இச்சையை அவன் பின்பற்றி விட்டான். எனவே நம்ம அவனை உயர்த்தலை, நாடலை, அவன் இதை கையில் எடுத்துக்கிட்டான். நமக்கு இந்த உலகம் பூமி தான் நிரந்தரம், அதனால அல்லாஹ்வுடைய வசனங்கள் அது என்னுடைய வாழ்க்கையில லைஃப் ஸ்டைலாலாம் அதெல்லாம் வேண்டாம், எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க அப்படி நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவன் மனோ இச்சையை பின்பற்றி விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அப்படி சொல்லிட்டு சொல்றான், ஃபமஸலுஹு, இந்த மனிதனுடைய உதாரணம் என்ன தெரியுமா? கமசலில் கல்பு, ஒரு நாயை போல. சுப்ஹானல்லாஹ், இந்த மனுஷன் யாரு போல? நாயை போல. இன் தஹ்மில் அலைஹி எல்ஹஸ் அவு தத்ருக்குஹு எல்ஹஸ், நீங்க அந்த நாயை விரட்டுனாலும் சரி நாக்க தொங்க போட்டு தான் இருக்கும். நீங்க நாயை விரட்டாம சும்மா விட்டாலும் சரி அப்பவும் நாக்க தொங்க போட்டு தான் இருக்கும். இவனை போல இதை போல தான் இந்த மனுஷன். அல்லாஹு அக்பர், எவ்வளோ பெரிய ஒரு எச்சரிக்கை அல்லாஹ் உதாரணமா சொல்றான். ஒரு நாயை கொண்டு உதாரணமா சொல்றான். இவன் குர்ஆனை பின்பற்றவில்லை என்றால், என்னுடைய சட்டத்தை அவன் பின்பற்றவில்லை என்றால், அவன் மனோ இச்சையை பின்பற்றினால், இந்த உலகமே நமக்கு சொர்க்கம் என்று முடிவெடுத்தால், அப்படியானால் இந்த மனிதன் ஒரு நாயை போல என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கை செய்கிறான். அது மட்டும் இல்லை, இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் மார்க்க அறிவை பெற்று வாழ்க்கையில் செயல்படுத்தாவிட்டால் அவனுக்குள்ள உதாரணத்தை அல்லாஹ் எப்படி சொல்றான்னு பாருங்க. மசலுல்லதீன ஹும்மிலு தௌராத்த சும்மலம் யஹ்மிலூஹா, தௌராத் என்ற வேதத்தை வழங்கப்பட்டு அதை அவர்கள் செயல் வடிவம் கொடுக்காமல் இருந்தார்களே, அவர்களுக்குரிய உதாரணம் என்ன தெரியுமா? கமசலில் ஹிமாரி, கழுதையை போன்றவர்கள். யஹ்மிலு அஸ்வாரா, அது பொழுதிகளை மூட்டைகளை சுமக்கக்கூடிய, பொதிகளை சுமக்கக்கூடிய கழுதைகளை போன்றவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளோ பெரிய எச்சரிக்கை. நமக்கு மார்க்க அறிவை இருந்தும் அதை செயல்படுத்தலை, மார்க்க அறிவு இருந்தும் அது நம்ம ஒழுங்கான முறையில் பயன்படுத்தலை என்றால் அவர்களுக்குரிய உதாரணம் கழுதை போன்று. கழுதைக்கு என்ன தெரியும்? முதுகில் வச்சா என்ன வச்சோம்னே தெரியாது, எல்லாம் ஒன்று தான். அது தங்கத்தை வச்சாலும் அது சுமந்துக்கிட்டு தான் போகும். சும்மா ஒன்றும் இல்லாமல் ஒரு பேப்பரை வச்சாலும் சுமந்துக்கிட்டு தான், புத்தகத்தை வச்சாலும் சுமந்துக்கிட்டு தான் போகும். அந்த மாதிரி உள்ள நிலைமை அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கேயும் எச்சரிக்கை செய்கிறான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படி அல்லாஹு தஆலா குர்ஆனில் பல்வேறு இடங்களில் மனிதர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பல உதாரணங்களை சொல்கிறான். இந்த உதாரணங்களை நாம் சிந்தித்தாலே நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வர முடியும். நேர்வழியில் இல்லாதவர்களை நேர்வழியில் கொண்டு வர முடியும், அவர்களை சிந்திக்க வைக்க முடியும். அப்படி அற்புதமான உதாரணங்களை ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். எனவே இவ்வளவு கேட்டும் சில மனிதர்கள் அல்லாஹ் பேசுகிறான். வலக்கது தரஅனா லி ஜஹன்னம கசீரம் மினல் ஜின்னி வல் இன்ஸ். மக்களில் ஜின்களில் அதிகமானவர்களை நரகத்திற்காகவே நாம் படைத்து விட்டோம். லஹும் குலூபுன், அவர்களுக்கு உள்ளங்கள் இருக்கும். லா யஃப்கஹூன பிஹா, அதை கொண்டு சிந்திக்க மாட்டார்கள். வலஹும் அயுனுன் லா யுப்சிரூன பிஹா, அவர்களுக்கு கண்கள் இருக்கும், எதை பார்க்கணுமோ அதை பார்க்க மாட்டாங்க. வலஹும் ஆதானுன், அவர்களுக்கு காதுகள் இருக்கும். லா யஸ்மஊன பிஹா, எதை செவியுறணுமோ அதை செவியுற மாட்டார்கள். இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். சொல்லிட்டு இவங்க யாரு போல தெரியுமா? உலாயிக கல் அன்ஆம், இவர்கள் ஆடு மாடு ஒட்டகங்களை போன்ற கால்நடை போன்றவர்கள் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ற. எவ்வளோ பெரியது! மனிதர்களை ஜின்களை இவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள். இதோடு அல்லாஹ் சொல்லி இந்த உதாரணத்தை நிப்பாட்டலை. பல்ஹும் அலல், இல்லை இல்லை, அதை விட மிக மோசமானவர்கள் இவர்கள் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல எச்சரிக்கை செய்கிறான். எனவே இந்த உதாரணங்களை அறிந்து படித்து சிந்தித்து நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நமக்கு கற்றுத்தந்தார்களோ அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட பக்குவத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் சமுதாய மக்களுக்கும் ஆக்கி தந்து அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.